உடவர சும்மா விடப்படாது. வருவாப்பகுதி மாநகர சபை உயர் அதிகாரிகளுக்கு கையூட்டல் கொடுத்து தான் விடப்படுது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற நகரத்துக்கு இருக்க பல ஊழலை நான் பிடிச்சு தாரேன். வட்வரியோட சேர்த்து பாருங்க, 6000 வட்வரி 7670 ரூபா காசு கட்டுறேன் 16 வருஷமா. 16 15 நாள்ல வியாபார உரிமம் வழங்கப்பட்டிருக்கு. 17/11/2025 அன்று விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டு 2/12/2025 தேதி அனுமதிக்கப்பட்டது. ஆஸ்பத்திரி வீதியில் புதிதாக திறக்கப்பட்ட வியாபார நிலையம் பல்வேறு அங்காடியின் பேர். 31 எதிர்ப்பு தெரிவித்த கடைக்கு 15 நாள்ல வியாபார உரிமம் வழங்கப்பட்டிருக்கு. யாழ் மாநகர சபை கௌரவ ஆளுநரை கூட தவறா வழி நடத்திருக்கிறோம். நீங்க பார்த்தா தெரியும், ஆளுநர் செயலகம் வடமாகாணம் அவைக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். யாழ் மாநகர சபை தலைவர் அப்புள் நகர அப்புள் வியாபார சங்கம் வைரகோயில் வசன இவர்தான் தலைவர், நான் செயலாளர் என்ற ரீதியில நான் இந்த கருத்துக்களை சொல்றேன். அப்ப ஆளுநருக்கு இவை அனுப்பியிருக்கிறோம். முறைப்பாட்டில் குறிப்பிட்டுள்ள வியாபார நிலைய உரிமையாளர் பல்வேறு அங்காடி எனும் பகுதிக்கு வியாபார அனுமதிக்கு விண்ணப்பித்துள்ளார். அந்த கடை தட்டு ரோட்ல தட்டு. அத்துடன் இக்கடையில் பல்பொருள் வாணிபம் நடைபெறுவதென வருமான பரிசோதகர் அறிக்கை விட்டுள்ளார். வருமான பரிசோதகர் கையில வேண்டிக் கொண்டு பெருசா வேண்டிக் கொண்டு அறிக்கை விட்டா என்னண்டு இப்ப நீங்க என்ன பார்த்துட்டு போய் அதுல எங்கட கருத்தை கேட்டுட்டு ரெண்டு மாவச்சி பக்கத்துல கோனி ஸ்டோர்ஸ், கோனி ஸ்டோர்ஸ் பக்கத்துல வர ரோட்டு கரையில ரெண்டு மேசையை போட்டு பழைய வளர்ந்து வருது. அது பல்வேறு அங்காடியா? எனக்கு நேசரில் டீச்சர் படிப்பிச்சு தந்தா பல்வேறு அங்காடியாண்டா எல்லாம் சோப்பு அரிசி சீனி பருப்புகள் இருக்கிறோம் பல்வேறு அங்காடியாண்டு. தனியா பழங்கள் தான் இருக்கிற பல்வேறு அங்காடியாண்டு நான் படிக்க இல்லை. நாட்டுல இயற்கை அனர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? நினைக்கிறேன். 11ஆம் மாசம் 29ஆம் தேதி இயற்கை அனர்த்தம் நடந்த காலப்பகுதி. இந்த காலப்பகுதியில வேகமாக 15 நாள்ல வியாபார உரிமம் வழங்கப்பட்டிருந்தா இதுல நடக்கிற ஊழல்களை நீங்க நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் அறிஞ்சு கொள்வீங்க. 15 நாள்ல ரெண்டு சனி ரெண்டு ஞாயிறு கழிச்சா 11 நாள், 11 நாள் ஒரு கிழமை. அதை விட இவ்வளவு பேரும் சைன் வைக்க வேணும். வியாபார உரிமம் வழங்குறதுண்டா சோழவரி பகுதி அதிகாரிகள் பார்க்கணும், வருமான பகுதி அதிகாரிகள் பார்க்கணும், அடுத்தது பொது சுகாதார நேரடியா வந்து பார்க்கணும். பொது சுகாதார நான் நினைக்கிறேன் நேரடியா எல்லாம் வந்து பார்த்து பக்கத்து கோனி ஸ்டோர்ஸ் பல்வேறு அங்காடி தானே, அதை பார்த்துட்டு சைன் வச்சுட்டு அறியாது. அடுத்தது சுகாதார வைத்திய அதிகாரி சிபாரிசு பண்ணணும். அடுத்தது பிரதம கணக்காளர் சைன் வைக்கணும். இது மாநகர சபை விண்ணப்ப போம நான் காட்டுறேன் உங்களுக்கு வியாபார உரிமை போ. அடுத்த மாநகர ஆணையாளர் செயலாளர் இவ சைன் வைக்கணும். கடைசியா நானாவது இறைவரி பரிசு அறிக்கை விடணும். அடுத்தது மாநகர முதல்வர் சைன் வைக்கணும் கடைசியா. இதெல்லாம் இத்தனை இத்தனை ஒன்பது பேர் சைனும் அந்த 15 நாள்ல கொடுத்த வியாபார உரிமத்துல இருக்காண்டு கௌரவ முதல்வர் ஆணையாளர் மாதிரி இத ஒருக்க பரிசீலனை செய்யணும். அவன் இந்த வியாபார உரிமத்துல இதுல ஆற்றுடைய போலி சைன்கள் வழிபட்டு இருக்காண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த கருத்துக்களை வழங்குவதற்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, நேற்று மதியம் போல யாழ் மாநகர சபையால எங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. காரணம் என்னன்னு சொன்னா, 9ஆம் தேதி முதலாம் மாசம் இந்த மாசம் வேற சபையில பிரேரணை வச்சுக்கணும், இந்த பழக்கடையை வந்து பார்வையிடணும், பழக்கடையை ஆய்வு செய்யணும்னு சொல்லி ஒரு உறுப்பினர்களால கருத்து மொழியப்பட்டு அது சம்பந்தமா இந்த தாங்க வாரதாமன்னு சொல்லி எங்களுக்கு நேற்று ஒரு 3 மணிக்கு தான் அந்த லெட்டர் கையில கிடைச்சது. அப்படி இருந்தும் பல இந்த கடை 31 உரிமையாளர்களும் பல பல வேலை பழுக்கள். இங்க ஒரு உரிமையாளர் ரெண்டு ரெண்டு சொன்னா உதவியாளர் நிற்கிறார். ஏண்டா அவர் தன்னுடைய வீட்டு வேலையும் பார்க்கணும், வேற தனிப்பட்ட வேலைகள் இருக்கும், அப்ப உதவியாளர் நிற்கிறாரு. அப்ப எல்லாரும் நேற்று உடனடியாக அறிவித்து இந்த கடிதங்கள் எல்லாரும் எல்லா உரிமையாளருக்கும் ஊழியரால் வழங்கப்பட்டு எல்லாருடைய காலமா வந்து 31 உரிமையாளரும் சமூகம் தந்து நின்றவ எல்லாரும் வேற வேற வேலையை எல்லாத்தையும் அதை நிப்பாட்டி வந்து நின்றவ. யாழ் மாநகர சபை முதல்வர், ஆணையாளர், கணக்காளர் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் வரியினமாமன்னு சொல்லி. ஆனா நாங்க ஒரு 12 மணி மட்டும் பார்த்தோம், அது வர்ற மாதிரி இல்லை. எல்லாரும் தங்களுடைய சாப்பாடு டைம்கள் என்றபடியா இப்ப வீடுகளுக்கு போயிட்டுனோம். மேற்கொண்டு நான் இந்த கருத்தை தாரம் இந்த இதெல்லாம் உரிமையாளர் இந்த வயசு வந்து இந்த ஐயா சுயமா உழைச்சு சாப்பிடணும்னு ஒத்த காலில் நிற்கிறார். இவற்ற வயசுல நான் பார்க்கிறேன் எத்தனை ஆலயங்களுக்கு போயக்குள்ள கையை நீட்டி கொண்டு வாழ்ற வயசுல கூட தான் சுயமா உழைச்சு வாழணும்னு நிற்கிறான். ஆனா யாழ் மாநகர சபை என்னன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதி ஒரு ரெண்டு பேர் உறுப்பினருடைய காழ்ப்புணர்ச்சியால எங்க இதுக்குள்ள இருக்கிற ஒன்று ரெண்டு உறுப்பு வியாபாரிகள் தனிப்பட்ட விரோதம் காரணமாக அவ தான் இதை பழக்கடை வந்து ஆய்வு செய்யணும் என்று சொல்லி அதை முன்மொழிந்திருக்கணும். இதுல ஆய்வு செய்வதற்கு எந்த விதமான இதுல எந்த விதமான ஊழலோ எந்த விதமான மாநகர சபை இந்த சட்டத்துக்கு எதிராக யாரும் இதுல வியாபாரம் செய்யல. காரணம் என்னன்னு சொன்னா 31 கடை உரிமையாளர்கள், 31 கடை உரிமையாளர் சேர்ந்துதான் இதுல வியாபாரம் செய்யணும். கடந்த வருடம் எங்களை இந்த கடிதத்தை பார்த்த டேட்டை பார்த்த தெரியும். கடந்த வருடம் எங்களை 31 உரிமையாளரை யாழ் மாநகர சபை தொடங்குறதுக்கு முதல் ஒரு மாதத்துக்கு முதல்ல நினைக்கிறேன் டேட் கிடக்குது. கூப்பிட்டு யாழ் மத்திய பஸ் நிலையத்துல மலசல கூட நவீனமயமா அமைக்கிறோம், பின்பக்கத்தால எங்களுக்கு ஒரு 2 அடி இடத்தை நீங்க வெட்டி தரணும், தாரத்தை வெட்டி தரணும்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு கலந்து ஆலோசிச்சோம். நாங்க ஒரு நல்லபடியா மக்களுக்கு ஒரு வரவேற்கத்தக்கனபடியா இந்த ஒரு நகர அண்டி வர்ற மக்கள் எல்லாம் நவீன ஒரு மலசலத்தை பாவிக்கணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்க எல்லாரும் ஒத்துழைச்சு உடனே அதுல ஆமோதிச்சுட்டு வந்தம் வட்டி தரம் வந்து சொல்லி 2 நாளுக்குள்ள வட்டி கொடுத்தனாங்க தான். எங்களுடைய செலவை ஒவ்வொரு கடைக்காரன் செலவழிச்சு தான் அந்த கடையை பின்னால வட்டி கொடுத்தனாங்க. ஆனா அதே 31 பேரையும் கூப்பிடக்குள்ள மாநகர சபை அதிகாரிகள் என்ன செய்திச்சுனா 31 பேருக்கும் மாநகர சபையோட கோப்பு இருக்குது, 31 பேருக்குரிய படங்கள் இருக்குது, 31 பேருக்குரிய ஒப்பந்தங்கள் இருக்குது. எல்லா 31 ஒப்பந்த ஃபைலையும் வச்சு கொண்டுதான் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு அடையாள அட்டையும் கோப்பையும் பார்த்து சரி பார்த்து தான் உள்ளுக்கு மீட்டிங்குக்கு எங்களை அனுப்பினவ. ஆனா இன்றைக்கு 9ஆம் தேதி, கடந்த 9ஆம் தேதி அங்க சபையில சொல்லியிருக்கணும், ஒரு ஓனருக்கு 5 கடை இருக்குன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் அந்த கதைச்ச உறுப்பினர் இரவுல அந்த வடிவேல் மாதிரி கனவுல கண்டித்து போட்டு வந்து அடுத்து நான் அப்படியே சபை கதைச்சுக்கிறார் போல இருக்கு. என்ன கதைச்ச உறுப்பினர் தான் சபையில எந்த ஒரு திட்டத்தையும் சீராக வழி நடத்தாமல் ஒரு சகல 45 உறுப்பினர்ல 43 உறுப்பினர் எனக்கு தெரிஞ்சிருக்கும், 45 பேரும் தெரியும். 45 3 பேரும் தங்களுடைய கிராம மக்கள் வாக்கு போட்ட மக்களுக்காக தங்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக இதை என்ன விடயம்னாலும் கதைப்பினோம். ஆனால் இந்த பழக்கடை சம்பந்தமா காய்ச்ச 2 பேர் இருக்கணும். 2 பேரும் நீங்க பார்த்தா தெரியும், மீடியா நீங்களும் ஒரு ஊடகவியலாளர் ரீதியில உங்களுக்கு தெரிஞ்சுக்க 2 பேரும் ஒவ்வொரு மீட்டிங்ல உழம்பி காய்ப்பினோம். ஏண்டா மக்களுக்கு தாங்க மாநகர சபையில் இருக்கிற காட்டிக் கொள்றதுக்காக தங்களை பிரபலப்படுத்துறதுக்காக கதைப்பினோம். ஆனா அதே 2 பேரும் தங்களுடைய சுய இதை இழந்தாக்கள். ஒருத்தர் இருக்கிற கட்சியை விட்டு கலக்கப்பட சுய கட்டுப்பாடுகளை மீறி சுய தன்னுடைய சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடுகள் செய்து ஒரு கட்சியை விட்டு கலைச்சு இப்ப 4-5 கட்சியை சேர்ந்து 5வது கட்சியில போய் நின்று இந்த முறை உறுப்பினரா வந்திருக்கிறார். அது சின்னத்துக்கு விழுந்த உறுப்பினர், அவருக்கு விழுந்த அவர் இந்த வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்ல, அவர் கிழக்கு மாகாணத்திலே இங்க வந்து தயவா நிற்கிறார், அங்க இருக்கலான்னு தயவா நிற்கிறார். அவர் கேட்ட சின்னத்துக்காக விழுந்த வாக்குல அவர் வந்து நின்று கொண்டு வாழ்வாரத்துக்கு வியாபாரம் செய்யற 31 கடைக்காரரை ஒருக்கா பரிசீலனை செய்ய போறான். எங்களை பரிசீலனை செய்ய தேவையில்லை. அங்க 31 கடைக்காரருக்கு உரிய போட்டோவோட அங்க 31 ஃபைலும் இருக்குது மாநகர சபையில. அங்க கூப்பிட்டாலே 31 உரிமையாளரும் போவாங்க.